மாமா.
மாமா.
அது என்னது மேமா இல்ல மாமான்னு சொல்லு செல்லமா, ரொமான்டிக்கா. நீ சொல்றது ஒரு ஃபீலே இல்லையே.
ம், சரி மாமா.
ஆ.
சார், என் மருமகளுக்கு உங்க கூட வாழ பிடிக்கல. உங்களுக்கு தான் வேற ஆளு கூட வாழ பிடிச்சிருக்கே. ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கிட்டு ச்சே. அந்த கன்றாவிய பார்த்ததுக்கு அப்புறம் எவ மனசு ஒப்பி இருப்பா? நாங்க முடிவு பண்ணிட்டோம். இந்த விவாகரத்து பேப்பர்ல உங்களுக்கும் சம்மதம்னு கையெழுத்து போடுங்க. ராஜேஸ்வரி தான் மகனை சரியாதான் வளர்த்திருக்கான்னு ஊர் சொல்லணும்னு பார்த்து பார்த்து.
எல்லாம் போச்சு, நான் பட்ட பாடெல்லாம் போச்சு. போதும், மகனை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மீதி இருக்கிற காலத்தை நான் கிராமத்திலே கழிச்சுக்குவேன். என்னை தேடி வந்துட வேண்டாம்னு சொல்லு பாரதி, சத்தியமா வர வேண்டாம். மீறி என்னை தேடி வந்தா அடுத்த நிமிஷமே மரத்துல நாண்டுகிட்டு செத்துருவேன்.
சாரி கதிர்.
என்ன தேவி, நீங்க எங்க எங்க எந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஓ, டைவர்ஸ் பேப்பர் எதுலையாவது என் சைன் மிஸ் ஆயிடுச்சா? நான் கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா?
இல்ல கதிர், நான்
சரி கொடுங்க, ஏன்னா எனக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போகணும். கொடுத்தீங்கன்னா உடனே சைன் பண்ணி கொடுத்துருவேன்.
சாரி கதிர், என்னை மன்னிச்சிடுங்க. நான் இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேன்.
இல்லைங்க, எனக்கு புரியல, நீங்க எதுக்கு என்கிட்ட சாரி கேட்குறீங்க?
ஐயோ, உண்மையிலேயே எதுவுமே தெரியாம நான் இப்படி.
இல்லை இல்லை இல்லை, ஹலோ ப்ளீஸ், எமோஷன் ஆகாதீங்க, ப்ளீஸ் ரிலாக்ஸ். ஏன் இப்போ இவ்வளவு எமோஷன் ஆறீங்க? Please control your self. கண்ணை தொடச்சிங்க. என்ன என்ன விஷயம் சொல்லுங்க.
உங்களை தாங்க கேட்குறேன், என்னாச்சுங்க? இப்போ எதுக்காக நீங்க இங்கே வந்திருக்கீங்க?
கதிர், அந்த வினிதா எல்லா உண்மையும் சொல்லிட்டா. அவ உண்மையிலேயே உங்களை காதலிக்கலையா? அவளோட பழைய லவர் சிவா மேல இருக்கிற கோவத்துலதான் உங்க மேல காதலன்னு தப்பா அந்த சிவா அவன் மேல பைத்தியமாய் ஒரு சைக்கோ மாதிரி இருக்கான். அவனை பார்த்த உடனே இவ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டா கதிர். நீங்களும் அவளை உண்மையா காதலிக்கல. அவ தற்கொலை பண்ணிப்பேன்னு உங்களை மிரட்டினால்தான் வேற வழியே இல்லாம I love யூன்னு சொன்னீங்கன்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டா கதிர். எனக்கு இப்ப எல்லாமே தெரிஞ்சிருச்சு. நான் புரிஞ்சுக்கிட்டேன் கதிர்.
அவ்வளோதானே? இங்க பாருங்க, நான் எந்த விதமான தப்பு பண்ணலங்கிறது எனக்கு எப்பவோ தெரியும். இப்போ நீங்க தெரிஞ்சுக்கிட்டதா சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன். நீங்க தான் கேட்கல, நம்பல. இப்போவாவது புரிஞ்சுதே, அவ்வளோதானே, வேற எதுவும் இல்லையே.
ஐயோ கதிர், ப்ளீஸ், நான் தான் இப்ப எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன்ல. நீங்க என்னை விட்டு எங்கேயுமே போக வேண்டாம். நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும் கதிர். ப்ளீஸ் கதிர்.
சாவு நிச்சயமாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்துற போறாங்க அப்படிங்கிற நிலைமையில உயிருக்கு போராடிட்டு இருக்கிற ஒரு பேஷண்ட் கிட்ட கூட அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிற எந்த ஒரு டாக்டரும் போய் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்க செத்துற போறீங்க அப்படிங்கிற உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அப்படி சொன்னா அந்த உண்மையை கேட்ட அதிர்ச்சியில இன்னும் கொஞ்ச நேரத்தில் போக வேண்டிய உயிர் உடனே போயிடும் அப்படிங்கிறதுனால தான். எதுக்கு இதை சொல்றேன்னா, சில சமயங்கள்ல சில உண்மைகளை தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் நல்லது. இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த உலகத்துல எந்த ஒரு புருஷன் பொண்டாட்டியும் 100% சந்தோஷமா வாழ்றது கிடையாது. நீங்க சொல்லலாம், வாதம் பண்ணலாம், அப்படிலாம் இல்லையே, எனக்கு தெரிஞ்ச சில தம்பதிகள் சண்டையே போட்டுக்கிறது இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா அப்படி சண்டை போட்டுக்காம இருக்கிறவங்க கூட சண்டை போட்டா அதனால என்ன பிரயோஜனம் வரப்போகுது அப்படிங்கறதுனால கூட சண்டை போட்டுக்காம இருக்கலாம். அதுதான் யதார்த்தம். புருஷன் பொண்டாட்டினா ஒருத்தர் ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் கொஞ்சிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சின்ன சின்னதா சண்டைகள் வரணும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஊடல்கள் வரணும். அப்படிப்பட்ட ஊடல்கள் வந்தாதான் அவங்களுக்கு நடுவில் இருக்கிற முரண்பாடுகள் உடையும். ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு நாளும் புரிஞ்சுக்கிட்டு நாளுக்கு நாள் இன்னும் நெருக்கமாகலாம்.
1000 சண்டை புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் வந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம எனக்கு நீ உனக்கு நான் அப்படிங்கிற பாண்டிங் அவங்களுக்கு நடுவில் வந்து அவங்க உறவு இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். மனசை தொட்டு சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் அந்த பாண்டிங் எப்பவாவது இருந்திருக்கா? துளி கூட இருந்ததில்ல.
இல்ல.
அதுதான் கசப்பான உண்மை.
ஐயோ.
அதை நான் கரெக்டா புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இத்தனை நாளாயிருக்கு. தொட்டதுக்கெல்லாம் நீங்க என் கூட சண்டை போட்டீங்களே, அதை நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. அதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா ஆவுன்னா கோச்சுக்கிட்டு என் அப்பா வீட்டுக்கு போவேன் நீங்க கிளம்புவீங்க பாத்தீங்களா, அதைத்தான் நான் தப்புங்கிறேன். அதுல கூட நான் உங்களை எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? இல்லை, எனக்கு என்னமோ பேசிக்காவே உங்களுக்கு வந்து என்ன பிடிக்கலையோன்னு எனக்கு தோணுது. ஏதோ ஒரு நெருடல் உங்களுக்கு என் கூட வாழ்றதுல இருந்திருக்கு. அதனாலதான் நீங்க அடிக்கடி அப்படி பிஹேவ் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல.
இந்த உலகத்துல என்னதான் அந்யோன்யமான புருஷன் பொண்டாட்டியா இருந்தாலும், ஆதர்ஷ தம்பதிகளா இருந்தாலும், எல்லாருக்குள்ளேயும் சில ரகசியங்கள் இருக்கத்தான் செய்யும். எப்ப சொல்றேன், உங்களுக்கு தெரியாத, உங்ககிட்ட சொல்ல முடியாத சில ரகசியங்கள் என்கிட்ட இருக்கு. அதை நான் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டு தான் இருக்கேன். ஆமா, அதுவும் உங்க நன்மைக்காக தான். உங்களுடைய சந்தோஷமோ நிம்மதியும் எந்த காலத்திலையும் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அதை மறைக்கிறேன். நீங்க நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க என்னடானா எப்பவோ முடிஞ்சு போன என்னுடைய பழைய காதலையும் எப்பவோ என்னை விட்டு விலகி போய் தனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கேயோ நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கிற என்னுடைய பழைய காதலி யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுல அவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்க. அந்த ஆர்வத்துல ஒரு துளி கூட என் மனசுக்குள்ள நீங்க எந்த அளவுக்கு இருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத நீங்க காட்டல. அதுதான் எனக்கு வருத்தம். பட் நீங்க இப்போ இங்க வந்திருக்கிறது எனக்கு ஒரு விதத்துல சந்தோஷம்தான். ஏன்னா இத்தனை நாளும் நான் ரொம்ப மோசமானவன் அப்படிங்கிற நினைப்போடவே நீங்க இருந்திருப்பீங்க. இப்ப அது மாறி இருக்குல்ல. ஏன்னா அது மாறலன்னா அது எவ்வளவு பெரிய கொடுமையா இருந்திருக்கும் உங்களுக்கு. தப்பான ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுடைய குழந்தைக்கு தாயாயிட்டோமே அப்படிங்கிற ஃபீலிங்ல ஒவ்வொரு நாளும் நீங்க சித்திரவதை அனுபவிச்சிருப்பீங்களே. ஆனா இப்ப அப்படி இல்லைல்ல.
ஒரு நல்லவன் கையால தான் நான் தாலி கட்டிக்கிட்டேன், அந்த நல்லவனுடைய குழந்தைக்கு தான் நான் தாயாயிருக்கேன் அப்படிங்கிற ஃபீலிங் உங்களுக்குள்ள வந்திருக்கும் இல்லையா? அவன் நம்பிக்கை போய் ஒரு நம்பிக்கை வந்திருக்கும்ல. நம்பிக்கை, நீங்க என்ன நம்புறீங்கல்ல? என்னால உங்களுக்கு இனிமே எந்த பிரச்சனையும் வராது. நீங்க உங்க வாழ்க்கையை உங்க இஷ்டப்படி சந்தோஷமா நிம்மதியா வாழலாம். I wish you all success.
Kathir,
Okay, flight time ஆயிடுச்சு, நான் கிளம்புறேங்க.
இல்ல கதிர் ப்ளீஸ், நான் தான் திருந்திட்டேன்னு சொல்றேன்ல, இனிமே அந்த மாதிரிலாம் நடக்காது. சாரி கதிர், என்னை விட்டு போகாதீங்க கதிர், ப்ளீஸ்.
ஐயோ இல்லைங்க, வேண்டாம். இந்த விஷப்பரீட்சையே இனிமே வேண்டாம். நாம ஒன்றும் புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்ட தம்பதிகள் கிடையாது. எவ்வளோ காலம் சேர்ந்து வாழ்ந்துட்டோம். பட் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கவே முடியல. எத்தனை தடவை நான் நல்லவன்னு திரும்ப திரும்ப உங்களுக்கு புரிய வச்சுட்டே இருக்க முடியும்?
ஐயோ இல்ல கதிர்,
I am tired of it. ஆக்சுவலாக இந்த தடவை இந்த பிரச்சனை வந்தபோது everything is over, finished அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
ஐயோ இல்ல
பாரதி எடுத்த முயற்சியினால தான் இப்போ உங்களுக்கு இந்த புரிதல் வந்திருக்கு. சரி ஓகே, இப்போ பாரதி ஏதோ ஹெல்ப் பண்ணாங்க, அதனால நாம ஒன்று சேர்ந்துட்டோன்னே வச்சுக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஏன்னா அப்போ பாரதி பிஸியா இருக்கலாம், அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணாம கூட போலாம். அப்ப என்ன பண்றது? அப்ப பிரிஞ்சுதானே ஆகணும். அப்ப பிரியறதுக்கு இப்பவே அழகா பிரிஞ்சிடலாமே.
இல்ல,
<laughs> என்ன சொல்றீங்க?
ஐயோ அப்படி சொல்லாதீங்க. நான்
இல்ல இதுல வேடிக்கை பாத்தீங்களா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும்போது ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கல. பட் இன்னைக்கு பிரியிறோம். பட் இப்போ ஓரளவுக்கு புரிதல் இருக்குல்ல.
உங்களுக்கு எப்படி
<laughs> வேடிக்கையா இருக்கு. சரி விடுங்க, கண்ணை துடைச்சிங்க, ஹாப்பியா இருங்க, வீட்டுக்கு கிளம்பி போங்க. இனிமே உங்களுக்கு லைஃப்ல எல்லாமே நல்லதா தான் நடக்கும். நீங்க வேணா பார்த்துட்டே இருங்களேன். ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டுங்க, என் மேல இருக்கிற கோவத்தை குழந்தை மேல எந்த விதத்துலையும் காமிச்சிடாதீங்க.
என்ன சொல்றீங்க?
எனக்கு தெரியும் நீங்க அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் சொல்றேன். ஒரு விஷயம் என்னால் ப்ராமிஸ் பண்ணி தர முடியும், இனிமே லைஃப்ல நாம ரெண்டு பேரும் என்னைக்குமே சந்திக்கிற சூழ்நிலை வராது.
அப்படியே ஒருவேளை சந்திச்சாலும் நல்ல நண்பர்களை சந்திப்போம். ஓகே, நான் கிளம்புறேங்க. நீங்க போகும்போது கதவை சும்மா சாத்திட்டு போனீங்கன்னா போதும்.
ஐயோ கதிர், கதிர் ப்ளீஸ் கதிர், சொல்றது கேளுங்க கதிர்.
நாராயண வருவாரு, சாவி அவர்கிட்ட தான் இருக்கு, அவர் பார்த்துப்பாரு. வரட்டுங்களா?
கதிர் ப்ளீஸ் கதிர், சொன்னா கேளுங்க கதிர். என்ன மன்னிச்சிருங்க கதிர், நான் பண்ணதுல தப்புதான். ஐயோ ப்ளீஸ் கதிர், ப்ளீஸ் கொஞ்சம் யோசிங்க கதிர்.
இதை வச்சிருங்க.
கதிர் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க கதிர். கதிர் வேண்டாம் கதிர், போகாதீங்க கதிர். கதிர் சொன்னா கேளுங்க கதிர், போகாதீங்க கதிர்.
போலானே,
நம்மளுக்கு குழந்தை இருக்கு கதிர், ப்ளீஸ் கதிர். நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் கதிர், தயவு செஞ்சு போகாதீங்க கதிர். நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, நான் இனிமே அப்படி நடந்துக்க மாட்டேன். சொன்னா கேளுங்க கதிர்.
வண்டி எடுங்க.
ஐயோ போக வேண்டாம் கதிர், நம்ம குழந்தை இருக்கான் கதிர். கதிர் வேண்டாம் கதிர், சொன்னா கேளுங்க கதிர், போகாதீங்க கதிர். ஐயோ கதிர், கதிர் சொல்லுங்க கதிர், வண்டி நிறுத்த சொல்லுங்க கதிர். கதிர், கதிர், ஐயோ கதிர்.
சொல்லு தேவி.
ஹலோ பாரதி, நான் தேவி. கதிர் எவ்வளவு சொல்லியும் கேட்காம கிளம்பி போயிட்டார் பாரதி. ஆமா பாரதி, நான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன், அவரு ஒத்துக்கவே இல்லை.
கார் நம்பர் என்ன? எந்த கார்ல போறாரு?
ஒரு white colour Ambassador TN 09 Q 0102 நினைக்கிறேன்.
சரி, நான் உடனே வரேன். தேவி சொல்லியும் கேட்காம கதிர் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்காராம். கதிரை போக விடக்கூடாது.
கதிர் போறாரா?
நீங்க பயப்படாதீங்க. அவர் மலேசியா போறதுக்கா நம்ம இவ்ளோ கஷ்டப்பட்டோம். எப்படியாவது தடுத்துடலாம். வரமாமா? சந்தோஷ் போலாமா? ராம் நீங்களும் வாங்க.
ஆ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.